ஜனவரி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை சுத்தம் பண்ணுங்கள் கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார் யோவான் பதினைந்து இருந்து எஜமானுக்கு தன் திராட்ச தோட்டத்தின் மேலும் திராட்சை கொடிகளின் மேலும் பூரண அதிகாரம் உண்டு அந்த திராட்சை செடிகள் செழிப்பாக வளரும்படியாகவும் நல்ல கனி கொடுக்கும்படியாகவும் மிகுதியான கனிகளை தரும்படியாகவும் அதை சுத்தம் பண்ணுகிறான் சுத்தம் பண்ணுகிறான் என்பதின் அர்த்தம் என்ன தேவையில்லாத சிறு சிறு கிளைகளை அவன் நறுக்குகிறான் காய்ந்த சருகுகளை பிடுங்கி எறிகிறான் அதிகமான இலைகள் இல்லாதபடி அவைகளை வெட்டி சீர்படுத்துகிறான் நல்ல கொடிகளை பந்தல்களின் மேல் படரவிட்டு அது மிகுந்த கனிகளை கொடுக்கும்படி செய்கிறான் நிலத்திலே உரமிடுகிறான் செடிகளின் மேலே பூச்சி மருந்தை தெளிக்கிறான் அவன் எடுக்கும் எல்லா முயற்சிகளுக்கும் ஒரே ஒரு நோக்கம்தான் உண்டு அது மிகுதியான கனிகளை கொடுக்க வேண்டும் என்பதே அந்த திராட்சை செடி கிளை நறுக்கப்படாமல் காட்டு செடியைப் போல கண்ட இடங்களிலே படர்ந்து சென்றான் அது பிரயோஜனமற்ற கொடியாக மாறிவிடும் அங்கு இலைகள்தான் பெருகி இருக்குமே தவிர கனிகள் காணப்படுவதில்லை நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கூட கிளைகள் நறுக்கப்படுவதைப் போல சில காரியங்களை நாம் செய்கிறோம் கெட்ட நண்பர்களோடு உறவு வைத்துக் கொண்டு நீண்ட நேரம் அவர்களோடு பேசி செலவழிப்பார்களேயானால் நாம் அவர்களை கண்டித்து அந்த கெட்ட உறவுகளை கிள்ளி எறிகிறோம் தொலைக்காட்சி முன்பாக நீண்ட நேரம் உட்கார்ந்து நேரத்தை வீணாக்கினால் பாடத்தில் கவனம் செலுத்தும்படி பெரும்பை கையாளுகிறோம் பிள்ளைகளுடைய சிந்தையில் ஒட்டியிருக்கும் வேண்டாத காரியங்களை எல்லாம் அப்புறப்படுத்தி படிப்பில் கவனத்தை செலுத்தும்படி உற்சாகப்படுத்துகிறோம் அப்போது அவர்கள் கிளை நறுக்கப்பட்ட திராட்சை செடியைப் போல் சிறந்து விளங்குவார்கள் முதிர் வயதிலும் நல்ல குணசாலிகளாகவும் சான்றோர்களாகவும் திகழ்வார்கள் ஆபிரகாமின் வாழ்க்கையையும் கிளை நறுக்கி சுத்தம் பண்ணும் அனுபவத்திற்குள் கர்த்தர் கொண்டு வந்தார் அடிமை பெண்ணாகிய ஆகாரையும் அவருடைய மகனையும் புறம்பே தள்ள வேண்டியது இருந்தது கிளை நறுக்கப்படும் போது செடிக்கு வருத்தமும் வேதனையும் உண்டாவது இயற்கைதான் ஆனால் நம்முடைய நன்மையை கருதியையும் நாம் கனி கொடுக்க வேண்டும் என்று மே அப்படி செய்கிறார் சில வேளைகளிலே கருத்தர் சில சிக்ஷைகளின் வழியாக நம்மை கொண்டு சென்று அப்படிப்பட்ட கிளைகளை நறுக்குவார் ஆகவேதான் அப்போ எழுதுகிறார் அன்றியும் என் மகனே கர்த்துடைய சிக்ஷையை அற்பமாக எண்ணாதே அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே எந்த சிக்ட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய்க் காணும் ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும் எவிரேயர் பனிரெண்டு ஐந்து மற்றும் பதினொன்று தேவ பிள்ளைகளே எந்த காரியம் உங்களை தேவனை விட்டு பிரிக்கிறதோ எந்த காரியம் உங்களுக்கு விக்கிரகமாய் விளங்குகிறதோ எந்த காரியம் நீங்கள் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற அன்பின் கனியை அவித்து போடுகிறதோ அந்த காரியத்தை நீக்கி போடுங்கள் அப்போது நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள் நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார் எனக்கு சீஷராயிருப்பீர்கள் யோவான் பதினைந்து எட்டு